ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்குள்ள இருக்க ஒரு பொண்ணு குழந்தை கை குழந்தைய வச்சுக்கின்னு அழுதுன்னுக்குது. தந்து யார் மான திரும்பி பார்க்குறேன், என் ஒய்ஃபு. எனக்கு ஒரு வழி சொல்ல குழந்தை இது. என் ஒய்ஃபு அப்படியே பார்த்தா ரெண்டு நிமிஷம் நின்னா, நின்று நேராக பெட்ரூம்ல போய் டமான்னு கதவு சாத்துறா. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு சொல்லுது அண்ணா அப்படின்ச்சு. அந்த அண்ணாவை கேட்டு திறக்கும் போதே சொல்லியிருக்கோனா, அவ காதுல விழுந்ததா இல்லையா அண்ணான்னு சொன்னது. நீ யாருமா அப்படின்னா, நான் வாட்ச்மேன் சம்சாரங்கஞ்சி. இப்போ என்னதுக்கு வந்த காலையில் என்ன இல்லைங்க, நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்க, அவர் குச்சிடுறாரு, வீட்டு செலவுக்கு சா காசே தரமாட்டாரு, இனிமேல் நீங்கள் சம்பளத்தை என்கிட்ட கொடுங்கன்னு. நான் சொன்னேன், அந்த மாதிரி கொடுக்க முடியாது, யார் வேலை செய்கிறாங்களோ அவங்ககிட்ட தான் சம்பளம் கொடுப்போம். ஒன்று செய், ஒன்றாந்தேதி அவனுக்கு சம்பளம் கொடுப்பேன் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு, நீ அஞ்சு மணிக்கு வந்துடு, உன் எதிர்க்கே காசை கொடுக்குறேன், அச்சு பிடிங்கிட்டு சரியா போ அப்படின்னா போயிடுச்சு. அப்பா ஒரு தலைவலி முடிஞ்சதுன்னு திரும்பினா ஒய்ஃபு கதவு திறந்து வரா, ஒரு கையில் சூட் கேஸு, ஒரு கையில் பையன். எனக்கு ஒரு வழி சொல்லுங்க நான். அதுக்கப்புறம் விட்டேன். அன்னியோட அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டேன். ஏன்னா சார், மகா புத்தர்கிட்ட ஒருத்தர் கேட்டாருங்க, ச மகான் உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி, இந்த உலகத்தில் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார்? புத்தர் அற்புதமாக சொன்னார், மற்றவர்கள் துன்பத்தை போக்க முயற்சி செய்பவர்கள் எல்லோரும் நல்லவர்கள், மற்றவர்கள் துன்பத்தை போக்க முயற்சி செய்கிற எல்லோரும் நல்லவர்கள், மற்றவருக்கு துன்பம் தரலாம் என்று நினைக்கிற எல்லோரும் கெட்டவர்கள். அவ்வளோதான், ரெண்டே வழிதான். இப்போ நாடு என்ன மாதிரி ஆயிடுச்சுன்னா, வாங்க சாப்பிடலாம், வாங்க தூங்கலாம், வாங்க படிக்கலாம், இப்படிலாம் சொல்லி சொல்லி இப்போ எந்த லெவலுக்கு வந்திருக்கோம், வாங்க சிரிக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எதுக்கு கூப்பிடுவோம்? சார் நான் பேசுறது பின்னால் கேட்குதா? ஆ இல்லை, அந்த ஏரியா சைலண்ட்டாக இருக்கு. இந்த காலேஜிலலாம் பேசும்போது இந்த பின்னால் பசங்க நம்ம பேசின்னு இருப்போம், அவங்க தனியாக பேசின்னு இருப்பானுங்க. நான் டக்குன்னு வாய் தவறி கேட்டேன், நான் பேசுறது பின்னால் கேட்கலையான்னு. ஒரு பொண்ணு என்ன சொல்லிச்சுங்க, கேட்கல ஆனால் நல்லா இருக்கு பேசு மீதி அப்படின்ச்சு. முன்னால் இருக்கிற ஒரு பையன் சொல்கிறான், நான் அப்பவே சொல்ல பின்னால் போய் உட்காரலான்னு அப்படின்னு. சார் இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய மன வருத்தம் என்னென்னா, சிரிப்பு குறைச்சிட்டோம், சிரிப்பை குறைச்சிட்டோம், சில பேர் சிரிப்பை மறந்துட்டோம். அதனால தான் இப்போ வாங்க சிரிக்கலான்னா இவ்வளோ பேர் வந்துக்கிறீங்க. நான் வரும்போது கூட நம்ம நண்பர்கிட்ட கேட்டேன், தனபால் கிட்ட, அந்த க அந்த ஆடிட்டோரியத்துக்கு பஸ் வசதி இருக்கா, சாதாரண பிரயாணிகள் வர முடியுமா? இல்லை சார் கஷ்டம், ஆட்டோவில் வரணும்னா அதை செலவு பண்ணி வரணும். இலவசம்தான், ஆனால் வரும்போது செலவு பண்ணி வர அளவுக்கு தான் இந்த ஆடிட்டோரியம் இருக்குது. ஆனால் இவ்வளோ இருந்தும் நீங்கள் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்கன்னா என்ன மறந்துட்டோன்னு அர்த்தம். சிரிக்கிறது அங்கே போயாவது ஒரு அரை அவர் சிரிக்கலாமான்னு. சார் சிரிப்பு சேனல் டிஆர்பியில் ரெண்டில் இருக்குது சார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய பேர் அதுதான் பார்க்குறாங்க. ஏன்னா வாழ்க்கையில் வந்து சோகம் இருக்கோ இல்லையோ, இவனே சோகமாக்கிறான் உடம்பு. நீங்கள் சிரித்த மூஞ்சோடு இருக்க ட்ரை பண்ணுங்க சார், சிரித்த மூஞ்சோடு இருக்க ட்ரை பண்ணுங்க, எல்லாருக்கும் உங்களை பிடிக்கும்.
நீங்கள் ஒரு பேங்க்கு போகிறீங்கன்னு வச்சுங்க, ஒரு நாலு கிளர்க்கு இருக்கும். சிரிச்சா மாதிரி வேலை செய்கிற கிளர்க்கை பார்த்தா எல்லாரும் எல்லா கஸ்டமரும் அவங்ககிட்ட தான் போவாங்க. சிரிச்ச மூஞ்சி வேன் நல்லவன் அப்படிவாங்க. நல்லவன் வேறு சொல்லுவாங்க சார். ஆக்சுவலாக அவன் தான் திருடனா இருப்பான், அது வேறு விஷயம். அது அஞ்சு வருஷம் கழிச்சு தான் தெரியும். அது சிரிச்ச மூஞ்சோடு இருக்கணும். நீங்கள் அப்படிதான் இருந்தால் தான் நல்லது. இப்போ ஒரு டாக்டர் கிட்ட போகிறோம், டாக்டர் என்ன பண்ணுறாரு, சிரிச்சுட்டா வாங்க உட்காருங்க ஒன்றும் இல்லை அப்படின்னா நம்ம என்ன ப்ராப்ளம்னு சொல்கிறோம். சொன்ன பிறகும் ஒன்றும் இல்லை, இப்போ எல்லாருக்கும் வருது, குணமாக்கிடலாம் அப்படின்னு சிரிச்சா மாதிரி சொன்னால் தான் வரவனுக்கு வருத்தம் இல்லாமல் இருக்கும். இப்போ பேஷண்ட் வந்து உட்கார்ந்தவொடனே அவனையும் உம்முன்னு பார்த்துருந்தாரு வச்சுக்கோ, அவன் பயப்படுவான், தலைவன் கிட்னிக்கு ட்ரை பண்ணுறான் போல இருக்குன்னு. இப்போ சிரிப்பை என்ன பண்ணிட்டோங்க, மரபாக மாற்றிட்டோம். நம்ம தான் எல்லாமே. சிரிப்புனாலே அது மரபாயிடுச்சு. என்ன மரபு? யார்கிட்ட எவ்வளோ சிரிக்கலாம், நம்ம நம்ம மூளை நமக்கு உள்ள ஃபீட் பண்ணி வச்சுருக்கோம். ஃப்ரெண்டு நல்லா சிரிக்கலாம், அப்பா சிரிக்கக்கூடாது, அம்மா லைட்டாக சிரிக்கலாம், ஒய்ஃபு ஜாகிரதையாக சிரிக்கணும், இல்லை மேனேஜர் வேற வழி இல்லை சிரிக்கணும், எம்டி வழியே இல்லை தலையாட்டினே சிரிக்கணும். ஆயிடுச்சு எல்லார்கிட்டையும் அது மாதிரி ஆயிடுச்சு. இயல்பு போயிடுச்சு. இயல்பு போன உடனே சிரிப்பை மறந்துட்டோம் சார். இதில் என்ன பிரச்சனைனா, கலகலன்னு சிரிக்காம போய் போய் என்னாச்சு, மரபா மாறின உடனே இயற்கையாக சிரிக்கிறவனே மாட்டிக்கிறான்.